ஹரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
யாருங்க?
கோழி கறி பிரியாணி நீ உக்காலதான்
எங்க அக்கால கேக்குறானப்பா, எங்க
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி நீங்க கலத்தான் கேட்டு பரபேமானி.
எப்பவுமே சாதனொலி கண்ணாடி அத ஒடிச்சிடாம பாக்குற மத்தி. என் அக்கா பொண்ணுங்கள ஆசை வச்ச மாறு நாங்க ரெண்டு பேரும் மிஞ்சில்ல எங்கேயும் போய் கொஞ்சம் இல்ல.
ஈ
அந்த கடவுளை கூட யார் யாரெல்லாம் முகத்தை சேர்த்துக்கிறாங்க. இப்போ பெரிய துரோகம் மனுஷன் சொல்றதே அசிங்கமாகுதுண்ணா.
என்ன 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 துரோகம்? என்னடா டே, என்ன அருமையான சாப்பாடு, பச்சை தாய் போல சாப்பாடு போட்டாங்கடா.
இங்க தானே உட்காந்து சாப்பிட்டோம். நல்லா அங்கே உட்காந்து சாப்பிட்டு இல்லை, நான் தான் ஒரு ஓரமாக உட்காந்து தெரிஞ்சு இல்லை.
ஆமா, தாய் பாசண்டா.
அப்படி எங்கன்னா ஓரமாக உட்கார வேண்டியது தானே. அது என்ன அந்த ஓன்மே என் பக்கத்தில் உட்காந்துட்டேன்.
ம், ஏண்டா
என் இலையில வைக்கிற வடி எடுத்து அவன் இலையில எடுத்து
டேய் வைக்கும் போதே ரெண்டு ரெண்டு வடை வச்சாங்க.
அப்போ கேட்டு துண்ண வேண்டியது தானே.
ஆமா.
என் வயிறு பெரிய வயிறு, இன்னும் ரெண்டு வெஸ்ட்டு போனா வெஸ்ட்டு போடுறாங்க.
ம்,
அப்போ என்னத்து எந்திரிந்து எடுப்பான் சூடு சொல்றதுல. அதான் உங்க அம்மா தாலியா இருக்கா, எந்திலிருந்து ஏன் எடுக்கிறா?
ஏ
ஏய் வங்கே எவனா உட்காந்து துட்டு போல எந்திலிருந்து ஏன் எடுக்கிறீங்க? பாக்காதா ஓடி போடு, பார்க்காத. பார்த்தாலும் டென்ஷன் ஆகுது எனக்கு. அப்படி பெரியப்பா தப்பா நினச்சிக்காத சாமி. அந்த வடி எடுக்க வச்சா அவ்வளோ பேச்சு வந்தது. ஐ சோ சாரி. காலில் கூட வீந்து கும்பிட்டாரு. நான் பேசுறது தப்பு தான், ஆனால் பேசுறது சார் தப்பு தான். ஒன்று நான் இது ஒன்றும் சொல்ல சரி, ஐ சோ சாரி பெரியப்பா. ஆனால் ஒன்று சொல்கிறேன், எந்த ஒரு கூத்தாட போனாலும் சரி, நான் போய் சாப்பிட்டு வந்த மாதிரி நீ சாப்பிடு, இல்லை நீ முதல்ல துண்ணுட்டு வா, அப்புறம் நான் சாப்பிட்றேன். சரியா? ஐ சோ சாரி. வரு
நான் ஆறு நகுதாங்க.
கட்டி விட்டு வச்சுக்கிறோம்.
என்னடா இவ்வளவு கேள்வி கேட்கிறான்? உணர்ச்சே இல்லாத மரக்கட்டை மாரி நின்னுக்கிற சிரிச்சு கிடக்குறான் இருந்தாலே அப்படின்னு என்ன நினைச்சு நீங்க சிரிக்கிறீங்க. வாய் விட்டு சிரித்தால் உடல் விட்டு நோய் போயிடும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. வருடத்திற்கு ஒரு முறை இந்த அம்மனுக்காக விழா எடுக்கிறோம். வீட்டில் எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கலாம். அந்த கஷ்டங்களை எல்லாத்தையும் மறந்து அனைவருமே ஒன்னா கூடி சிரிச்சு சந்தோஷமா இருக்கிற ஒரே ஒரு நாள் எதுனா வருடத்திற்கு ஒரு முறை இந்த விழா ஊரில் எடுக்கிறதுக்கு காரணமே அதுதான்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
எல்லாத்தையும் மறந்துட்டு வந்து எல்லாரும் கும்பலாக உட்காந்து சந்தோஷமா இந்த ஒரு ராத்திரி இருக்கிறோம் இல்லையா? கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தாலும் இந்த நிகழ்ச்சி நாளைக்கு வருமா? சத்தியமா வராது. 10 ஒரு ஜனம் வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் கூட முடியுமா? கூடாது.
எல்லாம் இதுக்கெல்லாம் காரணமே தாய்மார்கள் தான். மொத்த பேருமே அவங்க தான்.
உண்மைதான். இந்த ரோஜா நாடகம் ஒன்று இங்க வரணுன்றதுக்காக அரும்பாடுபட்ட என் தாய்மார்களுக்கு முதல் வணக்கம். தாய் இல்லாத இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது.
என்ன இவ்வளவு கேள்வி கேட்டார், 1000 கேள்வி கேட்டாலும் பெரியப்பான்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான் பார். அங்கதான் நான் சந்தோஷப்படுறேன். சத்தியமா சொல்றேங்க, வேற யாரும் இல்லாம இவ்வளவு திட்டுறானே அப்படின்னு நினைக்காதீங்க. சத்தியமா என் தம்பி பிள்ளைங்க இவன், உண்மையிலேயே என் தம்பி பிள்ளை. வீட்டில் இருக்கிற வரையும் அமைதியா இருக்கிறான், இருக்கிற இடமே தெரியல. மேடைக்கு வந்தா பாரு என்னென்ன கேட்டுக்கிறான், எங்க அக்கால கேட்கறான், ஏன் எங்க அம்மால கேட்கறான். கேட்டது இல்லாத எங்க அம்மால இஷ்டு போட்டு நவுத்திருந்தான். ஜெவடியா பையன்றான் பார். ஒரு நாள் மனசு கேட்காதே, ஏ ஜெவடியா பையன் சொல்லாதடா அப்படின்னு. பெரியப்பா எங்க பாட்டியை கழுமானிக்கு ஒப்பா கொண்டு போய் சேர்த்திருக்கிறேன். டேய் பூவரசா
மலர் ஓடித்தேன் உக்காலுக்கு புள்ள ஓடித்தேன்.
வாப்பா வா, எங்க அக்கா வீட்டுல இருக்கிறா வா, கம்யூனிட்டி பையல.
பா பாட்டு குடிக்கலாம், வேற பாட்டு பாட சொல்லு.
சரி வேற பாட்டு பாடுப்பா.
வேற பாட்டா?
ம்
கோடி அருவி கொட்டுதே
டேய் ஊ மேலடா.
உண்மையில வரும்.
இல்ல கவிஞர் எவ்வளவு அழகா எழுதியிருக்கிறான். கோடி அறிவு கொட்டுதே உன் மேல சொல்லு, காதலியை பார்த்து எழுதுற மாதிரி வச்சிருக்கிறான். எங்க அம்மா மேல கொட்டுறதுதான்.
சி இல்லைங்க, பாட்டு மாறி போச்சுங்க.
எங்க அம்மாவை நினைக்கலன்னா நமக்கு தூக்கம் வராது. ஏன்னா அவங்க கையால சாப்பிட்டு தான் நாங்க ரெண்டு பேரும் கள்ளம் இல்லாத இருக்கிறோம் பார்.
ஆமாம் ஓய் ஓஹோய்
ஓயா பெரிய பண்றான் ஓயன்றான் என்னென்ன சொல்லிக்கிறான் பார்.
ஏங்க ஓஹோய் என்னங்க?
அது உண்மைதான் பெரிய சொல்லுவாங்க.
ஆமாங்க.
டேய் கைகொட்டிக்கு தடை இல்லை, முறை கிடையாது.
ஓ கூத்தாடிக்கு முறை கிடையாது விடு.